வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. திருப்புகழில் திருமணத்திற்கான பாடல் இது. இந்த பாடலை பாடி முருகனிடம் நல்ல வரன் வேண்டி வணங்கலாம். பாடல் பார்க்கலாம். விறல்மாரன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் பசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயில் தீர குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்தொன் இரு தாழ் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகான செம்பன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகான செம்பன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. குறை தீர வந்து குறுகாயோ அலைவாய் உகந்த பெருமாளே. எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாய் உகந்த பெருமாளே.
இப்பாடலின் பொருள் பார்க்கலாம். இப்பாடல் அகத்துறை பற்றியது. அதாவது நாயகி தலைவனை பிரிந்து வருந்துவது போன்ற அமைப்பில் உள்ள பாடல். வீரனாம் மன்மதன் தாமரை, முல்லைப்பூ, மாம்பூ, அசோகப்பூ, நீலோற்பலம் என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான பானங்களை என் மீது செலுத்த, ஆகாயத்தில் உள்ள நிலவு வெயில் போல என்னை வருத்த, நிதானமாக வீசக்கூடிய தென்றல் காற்று கூட என்னை தீ போல சுட, வீண்வம்பு பேசும் பெண்கள் சொல்லும் மொழிகள் என்னை என்னை வருத்த, குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை பெண்ணாகிய வள்ளி அடைந்து உன்னை பிரிந்து அடைந்த துன்பத்தை நான் அடைந்து கொண்டிருக்கிறேன். அந்த துன்ப விரக மயக்கம் தீர குளிர்ந்த மாலை பொழுதிலே நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா என்று வேண்டுவதாக இப்பாடல் உள்ளது.
முருகனின் பராக்கிரமம் பற்றி கூறும்போது இளமானை ஏத்தும் சிவன். இளமான் வைத்திருப்பதன் பொருள் என்னன்னா, மான் என்பது ஓட்டத்தை குறிக்கும், ஓட்டம் என்பது பிறவிகளை கடந்து வருவது. அவ்வாறு ஓடிக்கொண்டே இராமல் ஒரு இடத்தில் அமர்ந்து உள்நோக்கும் போது இறைநிலையை உணர முடியும், சிவத்தை உணர முடியும். அதை உணர்த்துவதற்காகவே சிவனின் கையில் மானை பிடித்து கொண்டு அமர்ந்திருப்பது போல் நமக்கு காட்சி கொடுப்பார். இந்த மானை வைத்திருக்கக்கூடிய சிவன் முருகனை மகிழ்ந்து வழிபாடு செய்யப்பட்டவர் இல்லையா? முருகனிடம் உபதேசம் பெற்றதனால் மகிழ்ந்து வழிபாடு செய்யப்பட்டவர். கிரௌஞ்ச மலையும் மாமரமாக வந்த சூரனும் வீழ்ந்துபடவும் அலைகடல் கொந்தளித்து அஞ்சவும் கூரிய வேலை வீசிய அதிதீரனே, அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன் தாள்களை வணங்கக்கூடிய உன்னுடைய அன்பர்களுக்கு அடியார்களுக்கு துணை துணை நின்று அவர்களின் துயரை களைபவனே, அழகிய செம்பன் மயில் மீது அமர்ந்து திருச்செந்தூரில் காட்சி தரக்கூடிய பெருமாளே என்று வணங்குவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. பாடி இப்பாடலை பாடி முருகனின் அருளை பெறுவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.